கண்ணுக்கு நீங்க இந்த காட்சியைத்தான் இதைத்தான் பாரு என்று சொல்லி கண்ணுக்கு ஓடுற போட்டா கண் அதை பார்க்குது. இப்ப ஓடுற போட்ட அதைத்தான் அந்த கண் பார்க்குமே அல்லாமல் அந்த ஓடரை மீறி அதுவே இஷ்டத்துக்கு கண் பார்க்கிற ஒரு இடம் ஒன்றும் ஒரு நிலை என்றும் ஐனைக்கு வராது. அப்ப இப்படி மொத்தத்தில உங்களோட உறுப்புகள் எல்லாம் நீங்க உடல் என்று சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கிற இந்த உறுப்புகள் எல்லாம் மொத்தத்தில அந்த தன்மைக்கு பார்வைக்கு கட்டுப்பட்டு கண்ணிருக்கி, கேள்விக்கு கட்டுப்பட்டு செவிருக்கி, பேச்சுக்கு கட்டுப்பட்டு நாவிருக்கி, பிடிக்கிறதுக்கு கட்டுப்பட்டு கையிருக்கி, நடக்கிறதுக்கு கட்டுப்பட்டு காலிருக்கி. மொத்தத்தில ஒரு அணுப்பிரமாணமும் இந்த கட்டுப்பாடை மீறி, இந்த கட்டுப்பாடை மறுத்து, இந்த கட்டளையை மீறி, இல்லாட்டி இந்த கட்டளையை மறுத்து செயற்படுற ஒரு அணுப்பிரமாணமாவது இதுக்கெல்லாம் சக்தி இருக்கா? இதெல்லாம் செயற்படுகுதா? இல்ல. அப்ப மொத்தத்தில இந்த ஊடகங்கள் எல்லாம் என்ன செய்யுது? உங்களுக்கு பூரணமாக கட்டுப்பட்டிருக்கா இல்லையா? ஆனா நீங்க இந்த ஊடகம்தான் நான் என்று சொல்லி எடுத்தீங்களண்டா, இந்த ஊடகம்தான் நான் என்று சொல்லி உணர்ற இடத்துல இருந்தீங்களண்டா, உன்னை உனக்குணர்த்த உன்னிலையை அறிந்து கொள்ள ஊடகமாய் தந்தது என்று ஒஸ்தாது சொல்ற அந்த பாடல் வரி பிழைக்கும், பிழைய மாறும். ஏனெண்டா உன்னை உனக்குணர்த்த உன்னிலையை அறிந்து கொள்ள என்று செல்லக்குள்ள நீங்க உணர வேண்டிய நீங்க அந்த ஊடகம் வந்து செல்லல ஒஸ்தாது. உன்னை உனக்குணர்த்த உன்னிலையை அறிந்து கொள்ளு என்று சென்னத்த அது ஊடகம் என்று செல்லல. ஆனா உன்னை உனக்குணர்த்த உன்னிலையை அறிந்து கொள்ள ஒரு ஊடகம் என்று தந்திருக்கு. இப்ப ஊடகம் தந்திருக்கு என்னத்துக்கண்டா, என்ன உணர்றதுக்கு, எந்த நிலையை அறியறதுக்கு தான் ஊடகம் தந்திருக்கே அல்லாமல் அந்த ஊடகம் நான் இல்லை. அப்படி என்றா நான் என்ன செய்கிறேன்? அந்த ஊடகத்தை பயன்படுத்துறேன் இல்லையா? அந்த ஊடகத்தை பயன்படுத்துறதுல ரெண்டு விதமான அமைப்பு ஒன்று.
ஒன்று, அந்த ஊடகத்தை என்ன என்று அறிகிற ஒரு நிலை ஒன்றும் இருக்கு. அந்த ஊடகம் என்றா என்ன, அந்த ஊடகம் ஏன் எனக்கு தரப்பட்டுச்சு, அந்த ஊடகத்தால எனக்கு பிரயோசனம் இல்லை, என்ற நிலை என்ன, நான் யாரு என்று அறிகிற ஒரு இடத்துக்கு போறோம் என்று சொன்னா அந்த ஊடகத்தை கொண்டு என்ன செய்கிறோம், என்ன எனக்கு உணர்த்தி என் நிலையை அறிந்து கொள்ள எனக்கு அதை ஊடகம் ஒன்று தந்திருக்கு என்று சொல்லி அந்த ஊடகத்தை நான் புரிஞ்சு கொள்வேன், புரிகிற இடத்துக்கு வருவேன். இதுக்காகத்தான் இந்த ஊடகம் தரப்பட்டிருக்கு. அப்படி தரப்பட்ட அந்த ஊடகம்தான் நான் என்று எடுத்துட்டேன்டா, நம்பிட்டேன்டா. இப்ப நான் என்றா யாரு? கண்ணிருக்கிறது நான், காதிருக்கிறது நான், நாவா இருக்கிறது நான் என்று சொல்லி இந்த ஊடகத்தை எல்லாம் நான் என்று எடுக்கிறதால என்ன இங்க உருவாகுது? நான் உடலோடு இருக்கேன் என்று சொல்லி உணர்ற இடம் ஒன்றை உருவாகுது, எனக்கு உருவாக்கப்படுது. இப்போ உருவாக்கின உடனே இதுக்கு வஸ்தாது என்ன சொல்றாங்கடா, ஊடகத்தை உனக்கு உதவிக்கு தந்த ஊடகத்தை, உனக்கு உதவிக்கு தந்த ஊடகம், அது என்ன உதவி? உன்னை உனக்குணர்த்தி உன்னிலேயே அறிந்து கொள்ற அந்த உதவிக்கு தந்த அந்த ஊடகத்தை உன் எதிரி பயன்படுத்தி, எதிரி யாரு? சைத்தான். உச்சந்தியில குந்திருக்கிறவன், முச்சந்தியில குந்திட்டு இருக்கிறவன், சரியா? அவன் பயன்படுத்தி உளநோயில் மாட்டிக்கொண்டான், உளநோயில் மாட்டிக்கொண்டார் என்றா இப்ப அவரு எப்படி மாட்டிக்கிட்ட இன்னைக்கு இருக்காரண்டா, எப்படி மாட்டிக்கிட்டாரண்டா, அவர் கண் பார்க்குது என்று நம்புறார், காது கேக்குது என்று நம்புறார், நாவு பேசுது என்று நம்புறார், கை பிடிக்குது என்று நம்புறார், கால் நடக்குது என்று, இப்படி இதெல்லாம் இயல்பா சுயமா இயங்குது, இதுக்கெல்லாம் சக்தி இருக்கி, அதனால இது இயல்பா இயங்குது, சுய நிர்ணய உரிமையோட இது இயங்குது என்று சொல்லி என்ன செய்யறாரு அவர்? அப்படி எடுக்க சுய நிர்ணய உரிமையோட அது இருக்கிறதாக, கண் சுய நிர்ணய உரிமையோட இருக்கி, காது சுய நிர்ணய உரிமையோட இருக்கி, கை சுய நிர்ணய உரிமையோட இருக்குன்னு இப்படி எல்லாத்தையும் மொத்தத்தில சுய நிர்ணய உரிமையோட இருக்கிறதாக அவர் என்ன செய்யறாரு? ஒரு கருத்தொண்டு எடுக்க, கருத்தொண்டு கொள்றாரு. அப்படி கொள்றதால அந்த ஊடகத்தை நான் என்று எடுத்துடுறாரு. இப்ப அப்படி நான் என்று எடுத்த அந்த ஊடகம் ஒரு நாளைக்கு என்ன செய்ய போகுதுண்டா, எல்லாருக்கும் முன்னுக்கும் அந்த கண்ணை கொண்டு பார்க்காம, கண் பார்க்காது, இப்ப காது கேட்காது, நாவு பேசாது, கை பிடிக்காது, கால் நடக்காது என்கிற ஒரு மையத்துங்கிற ஒரு கட்டத்துக்கு வருவாரா இல்லையா? அப்ப இப்ப அவர் நானண்டு அந்த ஊடகத்தை எடுத்து இருந்ததால, நானண்டு அந்த ஊடகத்தை நம்பினத்தால, அந்த ஊடகம்தான் நான் என்று உணர்ந்துகிட்டு இருந்ததால, இப்ப அந்த ஊடகம் என்ன செய்து? இப்ப அவரை அது நீ இல்லைன்னு கலட்டி விட்டுட்டா இல்லையா? கலண்டுட்டா இல்லையா? அப்ப இப்ப அந்த கண்ணை கொண்டு பார்த்தவன் இல்லை இன்னைக்கு. இந்த மையத்து கிடக்கு, இப்ப அந்த கண் பாக்குதா? பாக்குது இல்லைண்டா என்ன அர்த்தம்? கண்ணில பார்வை இல்லை. அந்த காதுக்கு நாம பேசுறது கேக்குது இல்லைண்டா என்ன அர்த்தம்? அந்த காதுக்கு கேட்கிற சக்தி இல்லை. நாவு பேசுது இல்லை. நாம கூப்பிடுவோமே, கூப்பிட கூப்பிட அவர் பேசுவாரா? அப்ப அந்த நாவு பேசுது இல்லைண்டா நாவுக்கு பேசுற சக்தி இல்லை. கையால ஏதாவது ஒன்றை பிடிக்க கொடுப்போம், பிடிப்பாரா? ஒழும்பிட்டு நடையண்டா நடப்பாரா? அப்ப இப்ப எந்த சக்தியுமே இல்லாத அந்த ஊடகத்தை கொண்டு அந்த ஊடகத்தில இருந்து அந்த வாழ்ந்தவன் யாரு? அந்த மையத்தா கிடக்கிற வரைக்கும், மையத்தாகும் வரைக்கும், அந்த மரணத்தை கட்டத்தை மரணிக்காத வரைக்கும் அந்த கண்ணை கொண்டு பார்த்து, அந்த காதை கொண்டு கேட்டு, அந்த நாவை கொண்டு பேசி, அந்த கையை கொண்டு பிடிச்சி, காலை கொண்டு நடந்து கொண்டிருந்தவன் யாரு? ஆனா அப்படி அவரு கண்ணை கொண்டு பார்க்கக்குள்ள, காதை கொண்டு கேட்கக்குள்ள, நாவை கொண்டு பேசக்குள்ள இந்த ஊடகத்தை எல்லாம் ஒருத்தன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். அப்படி பயன்படுத்திட்டு இருக்கிறவன் யாரு என்று கண்டறிஞ்சாரா? கண்டறிய முற்பட்டாரா? கண்டறிய வழியை தேடினாரா? கண்டறியணும் என்று கண்டறிஞ்சவங்களுக்கிட்ட கேட்டு அறியாவது முயற்சி எடுத்தாரா? அப்ப மொத்தத்தில அந்த ஊடகத்தை நானண்டு நம்பி அப்படியெல்லாம் அவர் ஒன்றும் செய்யாட்டி, அப்படியெல்லாம் செய்கிற இடத்துக்கு அவர் வராட்டி, அந்த ஊடகத்தை நானண்டு நம்பி உளநோயில் மாட்டிக்கொண்டவராய் இருப்பார் அவர்.
அவரு சுய நிர்ணய உரிமையோட நான் இருக்கேன், எந்த கை பிடிக்குது, எந்த கால் நடக்குது, எந்த கண் பார்க்குது என்ற ஒரு உள நோயில மாட்டிருப்பாரா இல்லையா? அப்படி மாட்டின அந்த உளநோய்ங்கிறத அவரு பிடிக்கிறதுக்காக, அது உளநோய் தான் என்று விளங்குறதுக்காக ஒரு மையத்தை பார்த்தாரண்டா, எங்கேயாவது போய் ஒரு மரணிச்ச ஒரு மையத்தை பார்த்தா சிந்திக்கணுமா இல்லையா? சிந்திக்கிற அறிவு தொழிற்படுமா இல்லையா? அப்ப ஈனைக்கு இவர் மரணிக்காத வரைக்கும், மரணத்துக்கு போகாத வரைக்கும், மையத்தாகாத வரைக்கும் இவர் அப்தென்று சொல்லி ஒரு நிலையும் ரப்பண்டு சொல்லி ஒரு நிலையும் ஒரே நிலையில இருக்கிறத இவர் அறிஞ்சாரா? அறிகிற நிலையை சிந்திச்சாரா? அந்த அறிகிற வழியை தேடினாரா? அப்ப Abdenrum Rabbenrum அணை போட்ட அறிவுக்கு அதாலத்தை தந்துதவினான் என்று சொல்ற இந்த அதாலத்து என்ன? ஈனைக்கு அதாலத் என்று தரப்பட்டது என்ன? அறிவு. அந்த அறிவிடத்தில அப்தாவும் இருக்கி ரப்பாவும் இருக்கென்று அவர் அறிஞ்சு கொள்ளணும். இனிக்குள்ள அதாலத்து என்ன? அறிவுல அப்தும் இருக்கி ரப்பும் இருக்கி. அது எப்படி இருக்கண்டு ஒரே நிலையில அணை போட்டு அறிவு வச்சிருக்கிறது. என்னத்துக்காக? தன்னை அறிகிறதுக்காக, தன்னை அறிந்து கொள்றதுக்காக. இப்படி அறிந்து கொள்றதுக்காக அணை போட்டிருக்கிற அந்த அறிவை இவர் பெற்றுக்கொள்ளணுமா இல்லையா? Abdenrum Rabbenrum அணை போட்ட அறிவுக்கு அதாலத்தை தந்து உதவி செஞ்சிருக்கிறதால, உதவினத்தால தான் அவரு அறிவு Abdenrum Rabbenrum அணை போட்டு வச்சிருக்கி ஒரே நிலையில இருக்கிப்ப எங்கிறத உணர்த்துறதுக்காக, உணர்ந்து கொள்றதுக்காக உதவி செஞ்சிருக்கான். அப்படி செஞ்ச அந்த உதவி என்ன? அந்த அதாலத் என்ன? நான் யார் என்று சொல்லி திக்ர் செய்கிறேன். நான் யார் என்று சொல்லி அவர் திக்ர் செய்ய முற்பட்டா, சிந்திக்க முற்பட்டா, அந்த கண்ணை கொண்டு பார்க்கிறவன் யாரு? காதை கொண்டு கேட்கிறவன் யாரு? நாவை கொண்டு பேசுறவன் யாரு? கையை கொண்டு பிடிக்கிறவன் யாரு? காலை கொண்டு நடக்கிறவனாக இருக்கிறவன் யாரு என்கிறத ரப்பு என்று பிடிக்க மாட்டாரா? ரப்புத்தான் என்று விளங்கிக்க மாட்டாரா?
அப்ப ஒஸ்தாது என்ன சொல்றாங்க? தன்னை அறிந்தவன் தன்னுடைய நாயனை அறிவான். தன்னை அறியாத தருதல தன்னுடைய நாயனை அறிய மாட்டான் என்று சொன்னது கண்ணை கொண்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறவன் யார் என்று அறிய சென்னையா? கண்ணண்டா அது கண் யாருக்கு இருக்கின்ற அறிய சொல்லி சென்னையா? ஊடகத்தை கொண்டு உன் அறிவை பயன்படுத்தி ஊடகத்தை புரிந்து கொண்டால், அப்ப இப்ப இந்த கண் இருக்கிறது, மூக்கு இருக்கிறது, வாய் இருக்கிறது, கை இருக்கிறது, கால் இருக்கிற, இப்படி எல்லா ஊடகத்தையும் அறிவை பயன்படுத்தி புரிந்து கொண்டால், அப்ப புரிந்து கொள்ற ஒரு இடத்துக்கு வந்தா அந்த ஊடகம் எல்லாம் இப்ப என்ன செய்ய போதான்? உயர்நிலைக்கு கொண்டு போதான் மலக்காணி.